இந்த ஆன்மீக ஆனந்தம் இருக்கே, இது நமக்குள்ளேயே இருக்கு. லௌகிக ஆனந்தம்ங்கிறது வெளியில போய் தேடின்னு இருக்கணும், உலகத்தில் உள்ள வெவ்வேறு பொருள்களில் பார்க்கணும். இன்னைக்கு Youtube பார்த்தா ஆனந்தமாக இருக்குங்கிறார். ஆனால் அந்த Youtube பார்க்கணுன்னா நெட் கனெக்ஷன் வேணும், வைஃபை வேணும். ஒரு நாள் வைஃபை டவுன் ஆகிடுத்துன்னா அவர் ஆளே டவுன் ஆகிடுறார். அச்சோச்சோ என்ன சார் இது, இன்னைக்கு யூடியூபே பார்க்க முடியாமல் போச்சு, ஃபேஸ்புக்கே பார்க்க முடியாமல் போச்சு, என்ன வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்கிறார். காரணம் என்னன்னா, அந்த ஆனந்தம் என்பது ஒரு வெளி விஷயத்தை டிபெண்ட் பண்ணி இருக்கு. அதனால் அது இருந்தால் சந்தோஷமா இருக்கும், இல்லைன்னா போயிடும். ஆனால் ஆன்மீக ஆனந்தம் இருக்கே, பகவான் நம்மோடையே இருக்கான், நமக்குள்ளேயே இருக்கான். அதனால இந்த ஆனந்தம்ங்கிறது நம்மளை விட்டுட்டு போகவே போகாது, பக்கத்திலேயே இருக்கு. ஆனால் மனிதனுடைய இயல்பே என்னன்னா, இந்த இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதும்பா. நமக்கு உள்ளேயே பகவான் நம்மளை கிட்டக்க பிடிச்சிண்டு நம்மோடு இணைந்திருக்கிறான். அவனை விட்டுடுறோம். அதில் ஆனந்தம் கிடைக்குமா, இதில் ஆனந்தம் கிடைக்குமா, அங்கே கிடைக்குமா, இங்கே கிடைக்குமான்னு போகிறோம். இந்த அடியன் சொல்லலை, சாந்தோக்கிய உபநிஷத் சொல்கிறது. ஒன்று ஒன்று பாருங்க, ஒரு உபனிஷத்தோட சேர்த்து சொல்கிறோம். முதல்ல தைத்திரிய உபநிஷத் பார்த்தோம். இப்போ பாயிண்ட் நம்பர் டூ, ஆன்மீக ஆனந்தம் உள்ளே இருக்குது, உலகியல் ஆனந்தம் வெளியில் இருக்குது. எங்கே நான் சாந்தோக்கிய உபநிஷத் சொல்கிறது. சாந்தோக்கிய உபனிஷத்தில் எட்டாவது அத்தியாயம், தத்யதா ஹிரண்ய நிதிம் நிகிதம் அக்ஷேத்ரஜ்ஞாக உபரி உபரி சஞ்சரந்தோ ந விந்தேயுஹு ஏவமேவே மா சர்வ பிரஜாஹ அகரகர் கச்சந்தியஹ ஏவம் பிரம்மலோகம் ந விந்தந்தி அனிருதேனகி பிரத்யூடாஹ. இது ரொம்ப அழகான வாக்கியம். ஒரு கதை சொல்றது, பிச்சைக்காரன் கதை. ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் இருந்தானா. அவனுக்கு சொந்தமாக நூறு சதுரடி நிலம் இருக்குது. நூறு சதுரடி நிலத்துக்கு மேலே பிச்சைக்காரன் உட்காந்து, என்கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, பிச்சை போடுங்கோ, யாராவது உதவி செய்யுங்கோ, அம்மா தாயே எல்லாம் சொல்லி கேட்டுன்னு இருந்தானா. ஆனால் இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு ரகசியம் தெரியாதான். அவன் ஒரு நூறு சதுரடி நிலத்துக்கு மேலே உட்காந்துருக்கான் இல்லையா, அந்த நூறு சதுரடிக்கு கீழே பார்த்தா ஒரு தங்கச் சுரங்கமே இருக்கான். அந்த தங்கச் சுரங்கத்துக்கு சொந்தக்காரனே அவன்தான். ஆனால் தங்கச் சுரங்கத்தை மண்ணு மூடி இருக்கிறதுனால தனக்கு சொந்தமான அந்த நிலம் தங்கச் சுரங்கம்னு தெரியாம அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துன்னு இருக்கான். யார் அந்த பிச்சைக்காரன்? நாம தானா. சாந்தோக்கிய உபநிஷத் சொல்லிடுத்து. யாரெல்லாம் கேட்டேளோ சொன்னேளோ நீங்க எல்லாருமே அந்த ஆள் தான் இருக்கு. ஏன்பான்னு கேட்டோம். ஆமா, சுரங்கத்தையே தங்கிட்ட வச்சுண்டு மண்ணு மூடி இருக்கிறதுனால அது சுரங்கம்னு தெரியாம பிச்சை எடுத்தான். ஆனந்தத்தின் சுரங்கமான பகவானையே நமக்குள்ள வச்சுண்டு நம்முடைய கர்மா அறிவை மூடிட்டதுனால, நம் பாப புண்ணியமாகிய கர்மா நம் ஞானத்தை மூடினதுனால உள்ளிருக்கும் ஆனந்த சுரங்கமான பகவானை உணராமல் ஆனந்தம் எங்க கிடைக்கும்னு எத்தனை எத்தனை அற்பமான விஷயங்கள்ல போய் நாம ஆனந்தத்தை தேடின்னு இருக்கோம். அப்ப உண்மையான பிச்சைக்காரன் யாருன்னா நாம தான். ஆனந்தத்தின் சுரங்கமான பகவான் உள்ள இருக்கான். அவனை அனுபவிச்சோன்னா மற்ற ஆனந்தம்ங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த தங்க சுரங்கம் பிச்சைக்காரனுக்கு கிடைச்சதுன்னா அவன் ஏன் இன்னும் தட்டை போய் கை நீட்டணும்? ஆனால் இந்த சுரங்கத்தை உணராததாலே, நம்முடைய கர்மா என்பது நம் அறிவை சுருங்கச் செய்து விட்டதாலே, ஜீவாத்மாவின் தர்மபூத ஞானம் கர்மாவினாலே சுருங்கி இருப்பதாலே நமக்குள் இருக்கும் இறைவனை அனுபவிக்க தெரியாம அது ஆனந்தம்ங்கிறது புரியாமல் நாம் ஏதேதோ சின்ன சின்ன ஆனந்தம், தங்கச் சுரங்கம் வச்சுன்னு இருக்கவன் அஞ்சு பைசாக்கு பிச்சை எடுத்தான்னா எவ்வளோ பெரிய தப்பு. அது போல தான் அற்பமான உலகியல் விஷயத்தை போய் நாம் நாடின்னு போயின்னு இருக்கோமே, எவ்வளோ பெரிய பேரின்பம் நமக்குள்ளே இருக்குது, அதுதான் பகவான் என்று உபநிஷத் சொல்கிறது. ஆனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். அதாவது பகவான் உள்ளே இருக்கான்னா எக்ஸ்டர்னலாக பகவானே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சில பேர் என்ன சொல்லிடுவா, அதனால தான் காட்னு ஒரு எக்ஸ்டர்னல் என்டிட்டியே கிடையாது, அதான் உள்ளே இருக்காருன்னு சொல்லிடுத்தேன். அப்படி சொல்லலை. அதே வேதம் தான் அந்தர் பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதகான்னு சொல்லியிருக்கு. உள்ளேயும் இருக்கான், வெளியில உள்ள எல்லா பொருளுக்குள்ளேயும் இருக்கான். ஆனால் உள்ளே இருப்பதை வலியுறுத்தி சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கு. நமக்குள்ளேயே எசன்ஸா அவன் தான் இருக்கான், நம்மையே அவன் தான் தாங்குகிறான் என்றால் அவன் இல்லாமல் நமக்கு இருப்பே இல்லைன்னு புரிந்து கொண்டு நாம் அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும். அதனால எக்ஸ்டர்னலா கடவுள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். உலகியல் விஷயங்கள் இன்டர்னலாக வர முடியாது. ஆனால் பகவான் இன்டர்னலாக உள்ளேயும் இருப்பார், எக்ஸ்டர்னலாக வெளியிலையும் இருப்பார், ரெண்டும் அவரால் இருக்க முடியும். அப்போ உள்ளிருக்கும் ஆனந்தம்ங்கிறது எதுக்கு வரும்னா ஆன்மீக ஆனந்தத்துக்கு மட்டும்தான் வரும். லௌகிகம்ங்கிறது வெளியில இருக்கும், ஆனால் அதால் உள்ள வர முடியாது. பகவான் தான் எப்போதும் நம்மோடு நம்ம கூடவே எழுந்தருளி இருக்கிறான். எந்த அளவுக்கு கூட இருக்கான்னா, இதையும் ராமானுஜர் தான் விளக்கணும். ராமானுஜர் ரொம்ப அழகாக விளக்கினார். இந்த உடம்புக்குள்ள ஜீவாத்மா இருக்கு இல்லையா, உடம்புக்குள்ள ஜீவாத்மா, அதுதானே ஆன்மீகத்தின் முதல் படின்னு பார்த்தோம் இல்லையா. நான் உடம்புல ஜீவாத்மான்னு சொன்னோம். இந்த ஜீவாத்மாவை தனக்கு சரீரமாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மாவாகிய பகவான் எழுந்தருளி இருக்கான். அப்ப உள்ள இருக்கான்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடம்புக்குள் ஆத்மா இருப்பது போல ஆத்மாவை தனக்கு சரீரமாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள் பகவான் எழுந்தருளி இருக்கான். எனக்குள்ள பகவான் இருக்கிறதுனால தான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லலாம்னு ராமானுஜர். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள். ஆமாப்பா, நானும் கடவுள் தான். எப்படிப்பா நீயே கடவுள் ஆயிடுவையா? நம்ம என்ன உலகத்தை படைச்சோமா, காத்தோமா, அழித்தோமா, என்ன பண்ணணும், நான் எப்படி கடவுளாக முடியும்னு கேட்டோம். ராமானுஜர் சொன்னார், வெரி சிம்பிள். அகம் பிரம்மாஸ்மினா நானே கடவுள், சொரூப ஐக்கியம், அபேதம்னு அர்த்தம் இல்லை. எனக்குள்ள கடவுள் இருக்கார், இந்த உடம்புக்குள்ள நான் ஜீவாத்மா இருக்கேன், எனக்குள்ள கடவுள் இருக்கார், அதனால நானே கடவுள்னு சொல்லலாம். எப்படின்னா, மரத்துக்குள்ள கடவுள் இருக்கார், மரமே கடவுள். இந்த கேமராக்குள்ள கடவுள் இருக்கார், கேமராவே கடவுள். எனக்குள்ளும் கடவுள் இருக்கார், அதனால நானே கடவுள். நான் தான் கடவுள்னு அர்த்தம் இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார். இன்னும் புரியலையே. இதை புரிய வைக்க நடாதூரம் வாழ்ங்கிற மகான் ஒரு உதாரணம் சொன்னார். ஸ்ரீபாஷ்ய கமெண்ட்ரி ஸ்ருத பிரகாசிகை என்ற நூலில், ரொம்ப தாகமாக இருக்குன்னு ஒரு நண்பர்கிட்ட தண்ணி கொண்டு வான்னு சொன்னோம். அவர் என்ன பண்ணார், ஒரு சொம்புல தண்ணி கொண்டு வந்தார். நான் கேட்டேன், நீ என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டேன். தண்ணி கொண்டு வந்தேன்னார். நான் சொன்னேன், நீ சொம்பு தானே கொண்டு வந்த, தண்ணி கொண்டு வந்தேங்கிறியேன்னு கேட்டேன். நீங்கள் சொல்லுங்க, அவர் சொம்பு கொண்டு வந்தாரா தண்ணி கொண்டு வந்தாரா?
அவர் என்ன கொண்டு வந்தார்? அவர் கையில் என்ன தூக்கின்னு வந்தார்? சொம்பு தானே தூக்கி. சொம்புக்குள்ள தண்ணீர் இருக்கலாம், அவர் கொண்டு வந்தது சொம்பு தானே. ஆனால் சொல்லும் போது என்ன சொல்றார்? இந்தா தண்ணி கொண்டு வந்தேங்கிறார். நான் கேட்டேன், நீ சொம்பு தானேயா கொண்டு வந்த, தண்ணி கொண்டு வந்தேங்கிறியே, நீ சொம்பை தானே தூக்கின்னு வந்த, தண்ணி கொண்டு வந்தேன் நீயே. அவர் சொன்னார், என்ன இது கூட உனக்கு தெரியாதா? தண்ணீரை உடைய சொம்புக்கு தண்ணீர்னே பேருன்னார். தண்ணீரை உடைய கண்டெய்னருக்கு தண்ணீர் என்றே பெயர். இப்போ அப்படியே வாங்கோ, ஜீவாத்மா சொம்பா இருக்கார், உள்ளுக்குள்ள தண்ணீராக பரமாத்மா இருக்கார். தண்ணீரை உடைய சொம்ப தண்ணீர்னே சொல்லலாம். பரமாத்மாங்கிற தண்ணீருக்கு சொம்பா இருக்கும் ஜீவாத்மாவை பரமாத்மானே சொல்லலாம். அதுக்காக சொம்பும் தண்ணீரும் ஒன்னாகுமா? சொம்பு வேறுதான், தண்ணீர் வேறுதான், ஜீவாத்மா வேறுதான், பரமாத்மா வேறுதான். ஆனா ஜீவாத்மாங்கிற சொம்புக்குள்ள பரமாத்மாங்கிற தண்ணீர் இருக்கிறதுனால தண்ணீரை உடைய சொம்ப தண்ணீர்னே சொல்வது போல பரமாத்மாவுக்கு சரீரமான ஜீவாத்மாவை பரமாத்மானே சொல்றோம். அப்ப இது ஒரு ட்ரையட் உடம்பு, அந்த உடம்புக்குள் ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மா. இப்படி நமக்குள்ளேயே இருந்து கொண்டு ஒருத்தன் தாங்கி பிடிச்சு நம்மளை காப்பாத்தின்னு இருக்கான்னா அந்த ஆனந்தத்தை தேடுறதை விட்டுட்டு நாம ஏன் வெளியில ஏதோ ஒரு பொருளை போய் தேடின்னு இருக்கணும்? நம் உயிருக்கும் உயிராக இருந்து நம்மை பகவான் காத்து கொண்டிருக்கிறான். இது உபனிஷத் ரீதியில சொல்லிட்டோம். பொய்கையாழ்வாருடைய தொண்ணூத்தொன்பதாவது பாசுரம், உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும். எந்த பெருமாள் பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறாரோ, வேங்கடத்து மேயானும், எந்த பெருமாள் திருவேங்கடமலையில நிற்கிறாரோ, உள்ளத்தின் உள்ளான் என்றோரோ அதே பெருமாள் தாண்டா உன் உள்ளத்திலையும் இருக்கார். வைகுண்டத்தில் உள்ள பெருமாளுக்கு என்ன சக்தி உண்டோ, பார்க்கடல்ல உள்ள பெருமாளுக்கு என்ன சக்தி உண்டோ, திருப்பதியில உள்ள பெருமாளுக்கு என்ன சக்தி உண்டோ, உன் இதயத்தில் இருக்கும் பெருமாளுக்கும் அதே சக்தி உண்டு. அதே பெருமாள் தான் இருக்கார். உளன் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்று ஒருனர். இதை பிள்ளை லோகாச்சாரியாருங்கிற மகான் இன்னும் கொஞ்சம் விவரித்தார். பகவானுக்கு ஆசையே என்னன்னா நம்ம உள்ளத்துல குடி வரணும் தான் ஆசையாம். வர வேண்டிதானேன்னா நாம தான் இடம் கொடுக்க மாட்டேங்கிறோமா. ஆ நம்மளுக்கு அதெல்லாம் அகங்காரம் கர்வம் இதெல்லாம் இருக்கே, நீ யாரு, நீ எதுக்கு இங்கே குடி வருது, அவருக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறோமா. பிள்ளை லோகாச்சாரியார் விளக்கினார், அங்குத்தை வாசம் சாதனம், இங்குத்தை வாசம் சாத்தியம்னார். புரியலையே என்ன? பெருமாள் என்ன பண்ணார், நம்ம மனசுக்குள்ளே குடி வரணும்னு ஆசைப்படுறார். நம்மால் என்ன பண்ணுறான், இடம் கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறோம், காத்திருந்து காத்திருந்து பார்க்குறோம், பஸ்ஸே வரல. உடனே என்ன பண்ணுவாராம், கொஞ்சம் நேரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்துக்கிறேன், பஸ்ஸு வந்த அப்புறம் ஏறுறேன்னு பஸ் ஸ்டாண்டில் படுப்பார். அதுபோல் நம் உள்ளம்ங்கிற பஸ்ஸை பிடிக்கணும்னு பகவான் பார்க்குறார், இடம் கொடுக்கல. பஸ் ஸ்டாண்டில் படுக்கிற மாதிரி திருக்கோவில்களில் வந்து பள்ளி கொண்டாராம். அப்போ கோவில்ங்கிறது என்னன்னா டிரான்சிட் அகாமடேஷன். நீ உள்ளத்துல இடம் கொடுக்கிற வரைக்கும் நான் இங்கே கோவிலில் குடியிருக்கேன், நீ எப்போ உள்ள கதவை திறக்கிறாயோ அதுவரை இங்கேயே காத்திருக்கேன். உள்ள கதவை திறந்துட்டேன்னா பனிக்கடலில் பள்ளிகோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாயமணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகை என்றென்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்குரித்தாக்கினையே. அந்த இடமெல்லாம் போதும், நீ தான் உள்ள கதவை திறந்துட்டியே, நீ திறக்கத்தாண்டா காத்துன்னு இருந்த, இங்கே குடி வந்துடுறேன்னு உள்ள வந்துடுறானா. அப்போ பகவானுக்கு இங்கே குடி வரணும் தான் ஆசை. நாம இடம் கொடுக்காத வரைக்கும் பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் படுத்துட்டு இருக்க மாதிரி திருக்கோவிலில் எழுந்துருளி இருக்கான். நாம மட்டும் பஸ்ஸில் கதவை திறந்து விட்டோம்னா இதோ வந்தேன் என்று உள்ளத்துக்குள்ளே வந்து குடிவர ஆசைப்படுகிறான். நம்ம உள்ளத்தை தேடி வரணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டு காத்துன்னு இருக்கும்போது இந்த உள்ளே இருக்கும் ஆனந்தத்தை விட்டுட்டு நாம் எதுக்கு புறப்பொருள் ஏதேதோ பொருள்களில் ஆனந்தத்தை தேடிக்கொண்டு போக வேண்டும்? ஆகையினாலே உலகியல் ஆனந்தம் என்பது வெளிப்பொருளால புறப்பொருளால எக்ஸ்டர்னலாக வரக்கூடிய ஆனந்தம். அப்போ அதுக்கு வெளியில் போகணும், தேடிண்டு போகணும். அதுவும் கொஞ்ச காலம் பக்கத்தில் இருக்கும், விலகி போயிடும். ஆனால் இந்த ஆனந்தம் அப்படி இல்லை. பகவான் உள்ளே வந்துட்டான்னா நம்ம கூடவே இருப்பான், விட்டு போகவே மாட்டான். நிரந்தரமாக நம்மோடு இணைந்து துணையாக இருக்கும் பகவான்னு ஒரு ஆனந்தம் இருக்கும்போது அதை விட்டுட்டு ஏன் வெளியில் தேடி போனோம்? இப்போ சொல்லுங்க, லௌகிக ஆனந்தம் வெளியில் இருக்கு, பொருள் பக்கத்தில் இருந்தாதான் ஆனந்தம், அது போச்சுன்னா ஆனந்தம் போயிடும். இது உள்ளிருக்கும் ஆனந்தம். பகவான் உள்ளத்திலேயே வந்து குடி வரான், நம்மை விட்டு போகாம நம்மோடு இருக்கான். உள்ளிருக்கும் ஆனந்தம் எப்போதும் இருக்கும் ஆனந்தம். அதனால வெளி ஆனந்தம் தாழ்ந்தது, உள்ள ஆனந்தம் உயர்ந்தது. இது பாயிண்ட் நம்பர் டூ. மணி ஏழு இருபத்தஞ்சு. இப்போ பாயிண்ட் நம்பர் த்ரீ.